Hi friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பழமையான பாரம்பரிய கீரையை தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை. இது பார்த்தீங்கன்னா முடக்குவாதத்தெல்லாம் நோயெல்லாம் குணப்படுத்தும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வலி இருக்கவங்களுக்கு இந்த கீரை வந்து ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா அவ்வளோ உங்களுக்கு வலியை வந்து கம்மி பண்ணிடும். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான். இன்றைக்கி நம்ம இந்த கீரையை வந்து தோசை மாவில் கலந்து செய்ய போகிறோம். என்னென்னா இந்த மாதிரி தோசை மாவில் கலந்துட்டோம்னா குழந்தைங்களுக்கும் தெரியாது நம்ம கீரை கலந்துருக்கோன்றது. கொஞ்சம் கலராக இருக்கிறதுனால ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டாக சாப்பிட்ருவாங்க. இது பெரியவங்களுக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணி எடுத்து கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போட்டுருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்குங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்குங்க. மூணு பூண்டு பல் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு பாருங்கள். இப்போ தோசை மாவில் கலந்துடலாம். ஊற்றி நல்லா கலந்துருங்க. இப்போ தோசை மாவில் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ அது எல்லாமே நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம் அப்படியே. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல் வச்சுருங்க. தோசை கல் காஞ்சோடனே ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா மெலிசாக மாவு வந்து தேய்ச்சி விட்டுடலாம். பாருங்கள், ரொம்ப மெலிசாக மொறு மொறு மெலிசாக இருந்துச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா தடவி விட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம் அப்படியே. இப்போ பார்த்திங்கன்னா தோசை ஒரு பக்கம் செவந்துடுச்சு, திருப்பி போட்டுடலாம் அப்படியே. எவ்வளோ மொறு கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான முடக்கத்தான் கீரை தோசை ரெடி. கூட பார்த்தீங்கன்னா ஆந்திரா தக்காளி பச்சடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாப்பொடி, இட்லி மிளகாப்பொடி. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பழைய காலத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்களாம் இந்த கீரையை நிறைய சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மூட்டு வலியே வராது. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணுவோம். அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாச்சும் இந்த கீரையை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, பெரியவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கொடுங்க. ஏன்னா இந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.